ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் இப்போ நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு சொன்னால், இந்த ஆண்டில் அதாவது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து சித்திரை மாதத்தில் தமிழ் வருடப்பிறப்பு வரக்கூடிய முதல் பௌர்ணமி மற்றும் அதனுடைய சிறப்பு பற்றி பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு அது ஆரம்பிக்கிற டைம் என்ன, அதோட சிறப்பு என்ன அப்படிங்கிறத தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். இந்த ஆண்டுக்கான முதல் பௌர்ணமி சித்திரை மாதத்தில், தமிழ் மாதத்தில் சித்திரை மாதத்தில் வரக்கூடிய முதல் பௌர்ணமி வந்து இந்த ஆண்டு மே மாதம் பதினோராம் தேதி இரவு எட்டு ஒன்று மணி முதல் மறுநாள் இரவு பத்து இருபத்தி ஐந்து மணி வரை சித்திரை நட்சத்திரம் தொடர்வதால் அன்று சித்ரா பௌர்ணமியாக கொண்டாடப்படுகிறது. பொதுவாக ஒரு ஒரு நட்சத்திரம் அன்னைக்கு பௌர்ணமி வரும். ஆனால் சித்திரை மாதம் மட்டும் சித்திரை நட்சத்திரத்தில் தான் பௌர்ணமி வந்து வரும். அதனால தான் அதை வந்து சித்ரா பௌர்ணமி அப்படின்ட்டு கூப்பிட்றோம். அதோடு மட்டும் இல்லாமல் இந்த ஆண்டு, அதாவது தமிழ் மாதத்தில் வரக்கூடிய முதல் பௌர்ணமியாக இது திகழுது. இது வந்து மிகவும் சிறப்பு பெற்றது. அது மட்டும் இல்லாமல் இந்த திருவண்ணாமலையில் வந்து பக்தர்கள் வந்து கிரிவலம் போவாங்க. கிரிவலம் போகிறதுக்கு உகந்த நேரமாகவும் அதுக்குரிய டைமாகவும் இந்த டைமை தான் இந்த இந்த டைமில் தான் கிரிவலம் வந்து நம்ம வரணும். இந்த சித்திரை மாத கிரிவலத்தோட சிறப்பு என்னென்னா, நம்ம ஒரு வருஷம் ஃபுல்லாக, அதாவது மீதி பதினோரு நாள் நம்ம சுற்றுறோம் பார்த்தீங்களா கிரிவலம், அந்த பதினோரு நாள் சுற்றுறதும் இன்றைக்கி ஒரு நாள் சுற்றுறதும் சமமாகும். அதாவது அந்த பதினோரு நாள் சுற்றினா நமக்கு என்ன பலன் கிடைக்குமோ அந்த ஒரே பலனை நம்ம இந்த சித்ரா பௌர்ணமி அன்னைக்கு நம்ம கிரிவலம் வந்தோம் அப்படின்னு சொன்னால் நம்ம வந்து சகல சௌபாக்கியங்களும் பெற்று வாழ்வில் செல் மகிழ்ச்சியுடனும் சந்தோஷத்துடனும் நம்மளால் வாழ முடியும். அதோடு மட்டும் இல்லை, இந்த சித்ரா பௌர்ணமி வந்து சிவனுக்கு மிகவும் உகந்த நாள். அன்றைக்கி நம்ம கோயிலுக்கு போய் நம்ம அவரை வழி மனதார வழிபட்டு சிறப்பு ஆராதனைகள், அப்புறம் அபிஷேகம் இதெல்லாம் பார்த்துட்டு வந்தோம் அப்படின்னு சொன்னால் நம்மளுடைய வாழ்வு மிகவும் மகிழ்ச்சியானதாக அமையும். அப்படி கோயிலுக்கு போக முடியாதவங்க வீட்டில் கூட நம்ம வந்து சாதாரணமாக ஏதாவது சிம்பிளாக நெய்வேத்தியம் வந்து சாமிக்கு வந்து படைச்சி வீட்டில் எளிய முறையில் நம்ம வந்து சித்ரா பௌர்ணமி பூஜையை நம்ம வீட்டில் கூட செய்யலாம். அந்த மாதிரி நம்ம செஞ்சால் கூட நம்ம வீட்டில் செல்வ வளம் பெருகி கொண்டே இருக்கும். நமக்கு வந்து எல்லா பாக்கியமும் அந்த இறைவன் வந்து நமக்கு கொடுப்பாங்க. அப்படி சிவனுக்கே உரியதான மகா சிவராத்திரி மிக சிறப்பானதோ அதே மாதிரி இந்த சித்ரா பௌர்ணமியும் சிவனுக்கே உரிய நம்ம சிறப்பு பூஜைகள் செஞ்சோன்னா நம்ம வாழ்க்கையில் எல்லா விதமான சகல செல்வங்களையும் பெற்று சந்தோஷமாக நம்ம வந்து என்ன செய்யலாம், வாழலாம். அதே மாதிரி இந்த சித்ரா பௌர்ணமி அன்னைக்கு நம்ம தயிர் சாதம் வந்து நம்ம செஞ்சு தானமாக வழங்கணும். இல்லைன்னா பிரசாதமாக கோயிலில் எதுவும் கொடுத்தோன்னா நம்முடைய பாவங்கள் அனைத்தும் போக்கப்படும்.